திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவதற்காக நேற்று அதிகாலை பலர் முண்டி அடித்ததால் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி பலர் பலியானார்கள். நெரிசலில் இருந்து தப்பித்து ஓடியவர்கள் விட்டு சென்ற உடைமைகள் சம்பவ இடத்தில் சிதறி கிடப்பதை படத்தில் காணலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் திரிவேணி சங்கமத்தில் பரிதாபம். கும்பமேளா நெரிசலில் முப்பது பேர் பலி, அறுபது பேர் படுகாயம், ஆஸ்பத்திரியில் சிகிச்சை. பிரயாக்ராஜ், ஜான்வரி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா கடந்த பதிமூணாம் தேதி தொடங்கி நடந்து வருகிறது. மிகப்பெரிய ஆன்மீக விழா. உலகில் அதிகமானோர் கூடும் மிகப்பெரிய ஆன்மீக நிகழ்வான இந்த விழா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நாற்பத்தி ஐந்து நாட்கள் நடைபெறுகிறது. மகா கும்பமேளா நிகழ்வில் கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் ஒன்று கூடும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுவதற்காக இந்தியா மட்டுமின்றி உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் துறவிகள், சாதுக்கள், ஆன்மீக தலைவர்கள் மற்றும் பக்தர்கள் என லட்சக்கணக்கானோர் பிரயாக்ராஜ் வந்து செல்கிறார்கள். இதற்காக பிரயாக்ராஜ் மாவட்டத்திலும் கும்பமேளா நடைபெறும் பகுதிகளிலும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளது. பல்வேறு இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு செயற்கை தொழில்நுட்ப உதவியுடன் கண்காணிக்கப்படுகிறது. ஒன்பது கோடி பேர் திரண்டனர். மகா கும்பமேளாவில் நீராடுவதற்கு சில குறிப்பிட்ட நாட்கள் முக்கிய தினங்களாக கூறப்படுகிறது. அதில் மவுனி அமாவாசையும் ஒன்றாகும். நேற்றைய தினம் மவுனி அமாவாசை என்பதால் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட ஒம்பது கோடி பேர் வந்தனர். அவர்கள் கடந்த இரண்டு நாட்களாகவே பிரயாக்ராஜுக்கு வந்து குவிந்து உள்ளனர். நேற்று முன்தினம் நள்ளிரவில் இருந்து நேற்று அதிகாலை வரை கங்கை நதி கரையில் ஏராளமானோர் திரண்டனர்.
பெருந்திரள் கூட்டத்தை கட்டுப்படுத்த ஆங்காங்கே தடுப்புகளும் அமைக்கப்பட்டு இருந்தன. முப்பது பேர் பலி. நேற்று அதிகாலை ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள் அகாரா மார்க் பகுதியில் பெரும் கூட்டம் அலை மோதியது. அதிகாலை நேரத்தில் கூட்டத்தில் இருந்தவர்களில் சிலர் தடுப்புகளை தாண்டி குதித்து கங்கையில் நீராடச் சென்றனர். அப்போது கடும் நெரிசல் ஏற்பட்டது. பலர் எங்கு செல்வது என்று தெரியாமல் நெரிசலில் சிக்கிக் கொண்டனர். இந்த சம்பவத்தில் முப்பது பேர் பலியானார்கள். அதில் இருபத்தஞ்சு பேரது உடல் அடையாளம் காணப்பட்டுள்ளது என்று போலீஸ் டிஐஜி வைபவ் கிருஷ்ணா தெரிவித்தார். இது பற்றி அவர் மேலும் கூறுகையில், இதில் காயமடைந்த அறுபது பேரில் முப்பத்தி ஆறு பேர் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மற்றவர்கள் சிறிய சிகிச்சைக்கு பின்னர் அவர்களது குடும்பத்தினருடன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர் என்றார். பலியான முப்பது பேரில் நாலு பேர் கர்நாடகா மாநிலம் பெலகாவி மாவட்டம் வடகோன் பகுதியைச் சேர்ந்த ஜோதி ஹத்தார் வாட் வயது முப்பது ஐம்பது, அவருடைய மகள் மேகா ஹதார் வாட் பதினாறு, மகாதேவி பகனூர் மற்றும் அருண் பகனூர் ஆகிய நாலு பேரும் பலியாகி இருப்பது தெரிய வந்துள்ளது. இவர்களுடன் சென்ற மேலும் ஒன்பது பேரின் கதி என்ன என்பது தெரியவில்லை. போர்க்களம் போல் காட்சி. நெரிசல் ஏற்பட்டதும் கூட்டத்தினர் நாலாபுறமும் சிதறி ஓடினர். பலர் தங்களது உடைமைகளை அப்படியே போட்டுவிட்டு ஓடினர். இதனால் அந்த பகுதி முழுவதுமே போர்க்களம் போல் காணப்பட்டது. கூட்டத்தினரை ஒழுங்குபடுத்த கூடுதல் போலீசார் அங்கு வரவழைக்கப்பட்டனர். அவர்கள் நீண்ட நேரம் போராடி நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தொடர்ந்து அங்கு போலீசார் தீவிர கண்காணிப்பில் உள்ளனர். மகா கும்பமேளாவில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கியவர்களை படத்தில் காணலாம். கூட்ட நெரிசலில் இருந்து தப்பிக்க ஒரு ஜோடி மரத்தடுப்புகளுக்கு அடியில் நுழைந்து வந்ததையும் பெண்கள் சிலர் தடுப்புகளை தாண்டி குதிப்பதையும் படத்தில் காணலாம். பலியான ஒருவரது உடலை மீட்பு படையினர் தூக்கி வந்த காட்சி. உறவினர்களை இழந்தவர்கள் கதறி அழுதனர்.
நீதி விசாரணை. மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா தனது எக்ஸ் பக்கத்தில், இந்த துயர சம்பவத்தில் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்தவர்களுக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயம் அடைந்தவர்களுக்கு ஆஸ்பத்திரிகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உத்தரப்பிரதேச முதல் மந்திரி உடன் நான் தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச முதல் மந்திரி யோகி ஆதித்யநாத் கூறுகையில், பிரயாக்ராஜில் ஒம்பது கோடி பேர் குவிந்துள்ளனர். கங்கை நதிக்கரையில் அகாரா மார்க்கில் உள்ள தடுப்புகளை சில பக்தர்கள் தாண்டி சென்றபோது இந்த துயரம் நடந்து உள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்த மூன்று நீதிபதிகள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டது. மேலும் அகாரா பரிஷத் தலைவர்களிடம் பேசி நெரிசல் குறைந்த பின்னர் நீராட அனுமதிக்கப்பட்டு உள்ளது. பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதே எங்களது முதல் பணி. பிரயாக்ராஜில் நிலைமை கட்டுப்பாட்டில் உள்ளது. நெரிசலை தவிர்க்க பக்தர்கள் அருகில் உள்ள கங்கை நதிக்கரையில் நீராட வேண்டும் என்று கூறினார். அனைத்து பகுதிகளிலும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் தப்பிக்க முடியவில்லை. நெரிசலில் சிக்கியவர்கள் கண்ணீர் பேட்டி. எல்லா பக்கத்திலும் தள்ளு முள்ளு ஏற்பட்டதால் எங்களால் தப்பிக்க முடியவில்லை என்று நெரிசலில் சிக்கியவர்கள் கண்ணீருடன் கூறினர். தப்பிக்க முடியவில்லை. கர்நாடகாவை சேர்ந்த சரோஜினி என்ற பெண் கூறுகையில், நாங்கள் அறுபது பேர் இரண்டு பஸ்களில் குழுவாக வந்தோம். அதிகாலையில் நீராடுவதற்காக நாங்கள் ஒன்பது பேர் காத்திருந்தோம். திடீரென்று கூட்டத்தில் தள்ளும் முள்ளு ஏற்பட்டது. நாங்கள் சிக்கிக்கொண்டோம். எங்களில் பலர் கீழே விழுந்தனர். கூட்டம் கட்டுக்கடங்காமல் போனது. நாலாபுறமும் நெரிசல் ஏற்பட்டதால் தப்பிக்க முடியவில்லை என்றார். மத்திய பிரதேச மாநிலம் சத்தர்பூரைச் சேர்ந்த ஒருவர் தனது தாயார் காயமடைந்து ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டதாக கூறினார். நெரிசலில் சிக்கி காயமடைந்த குழந்தையை ஆஸ்பத்திரியில் சேர்த்துள்ள ஒரு பெண் கூறுகையில், எங்கேயும் போக முடியவில்லை. குழந்தைகளிடம் கருணை காட்டும்படி நாங்கள் கெஞ்சும் போது எங்களை தள்ளிய சிலர் சிரித்து கொண்டிருந்தனர் என்று கண்ணீருடன் கூறினார். நீராடுதல் ஒத்திவைப்பு. அகில பாரதிய அகாரா தலைவர் மகத ரபேந்திர பூரி கூறுகையில், மகா கும்பமேளாவில் நெரிசல் ஏற்பட்டதால் அனைத்து அகாராக்களின் பாரம்பரிய நீராடும் சடங்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்றார்.